ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நம்ம தெரிஞ்சுக்கிற பாடம் பவுலையாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பவுலையா எவ்வளோ ஒரு ஊழியெல்லாம் பண்ணியிருக்காரு, எவ்வளோ பிற இனத்துக்களை எவ்வளோ பேர், கொரிந்தியர், தெசலோனிக்கர், கொலோசேயர், பிலிப்பியர், எபேசியர், கலாத்தியர், எபிரேயர், தீமோத்தேயு, தீத்து, இப்படி நிறைய நிறைய புஸ்தகம் அவர் எழுதியிருக்காருங்க. ரோமர் அதெல்லாம் நிறைய எழுதியிருக்காரு. ஆனால் ஆண்டவர் அவர் சொல்கிறார் பாருங்க, நான் கிறிஸ்துவை பற்றி அறிந்ததால் இந்த உலகத்தை குப்பையாக கருதுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மற்ற எல்லாத்தையும் நான் குப்பையாக கருதுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். பிலிப்பியர் 3வது அதிகாரம் 8லேருந்து 8, 9, 10, 11 அந்த வசனம் படித்து பாருங்கள். பிலிப்பியர் 3வது அதிகாரம் 8, 9, 10, 11. அவர் பாருங்க, கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டதால் இந்த உலக மற்ற எல்லாவற்றையும் நான் குப்பையாக கருதுகிறேன். ஏன்னா கிறிஸ்துவை ஏற்புடையது தான் வாழ்வு, நியாயப்பிரமாணத்தின்படி எனக்கு வாழ்வு கிடையாது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது அதன்படி வாழ்வது தான் எனக்கு வாழ்வு அப்படின்னு பவுல் சொல்கிறாருங்க. அதை இன்னும் அழகாக சொல்வார், நான் கிறிஸ்துவை போல வாழ்ந்து, கிறிஸ்துவை போல அடிபட்டு, கிறிஸ்துவை போல உயிர்த்து, கிறிஸ்துவை போல வாழ்ந்து கடைசி காலத்தில் நானும் உயிர்த்தெழணும் அப்படின்னு சொல்லுவாருங்க. பாருங்க, நம்ம இப்போ நம்ம அப்படி நினைக்கிறோமா? அவர் எப்படி நினைக்கிறார் பாருங்க. அப்போ அவர் எவ்வளோ ஒரு வைராக்கியமான ஊழியம். தொடக்கத்தில் கிறிஸ்துவை எதிர்த்து நின்னவர், கிறிஸ்து யாருன்னு தெரியாமல் நியாயப்பிரமாணத்தையே பெருசாக நினச்சவர், அந்த நியாயப்பிரமாணத்தின்படி பல கிறிஸ்தவர்களை கொன்னவர், பல சீடர்களை கொன்னவர். ஸ்தேவான் என்ற ஒரு மனுஷனை கல்லெறியும் போது அவர் முகம் வானதூதர் போல இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க அப்போஸ்தலர் 7. அப்போ அவரை கூட கொல்றதுக்கு அவங்க மேலாடைகளை காவல் காத்தவர். இப்படிலாம் ஒரு நியாயப்பிரமாணத்தில் ஒரு வெறித்தனமாக இருந்தவர். ஆனால் ஆண்டவர் இப்போ அந்த தமாஸ்குக்கு போகும்போது ஆண்டவர் வழியில் தோன்றி, சவுலே சவுலே ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் அப்படின்னு, ஆண்டவரே நீர் யார் அப்படின்னு கேட்கும்போது, நீ துன்புறுத்துகிற இயேசு நான் தான் அப்படின்போது அப்போ பாருங்க அவர் அதை ஏற்றுக்கிட்டாரு. அப்போ தான் இயேசு தான் யெகோவா தேவன் அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் 3 நாள் பார்வை இல்லாமல் இருந்தார். அப்போ நீ போ அப்படின்னு அனனியா கிட்ட போய் ஆண்டவர் சொல்கிறாரு, அனனியா இந்த மாதிரி நேர் சந்து இந்த வீட்டு நம்பரில் சவுல்னு ஒருத்தர் இருப்பார், அவருக்கு நீ போய் அவர் பார்வை இல்லாமல் நீ போய் பார்வை கொடுன்னு. ஆனால் அனனியா சொல்கிறார் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, இந்த மனிதன் கிறிஸ்தவர்களை நிறைய பேர் அழிக்க ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கான் ஆண்டவரே, இவனை போய் நீங்கள் இது பண்ண சொல்கிறீங்க. இல்லை, அவன் என் பொருட்டு அதிக பாடுபடுவான் அப்படின்னு அனனியா கிட்ட சொல்கிறாரு. அப்போ அனனியா போய் சவுலே சவுலே, இது மாதிரி என் ஆண்டவர் உன்னை அனுப்பிச்சாருன்னு சொல்லி மூணாவது நாள் போய் அவரை தொடும்போது அவர் கண்ணில் இருந்த செதில் விழுந்து அவருக்கு பார்வை தெரியுது. அப்போவே அவர் ரட்சிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் அவருடைய ஊழியெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சுங்க. அவர் ஊழியெல்லாம் யாரும் செய்ய முடியாது, அந்த அளவுக்கு அவருடைய ஊழியம் பயங்கரமாக இருந்துச்சு. பாருங்கள், எத்தனை இதுக்கு போயிருக்காரு பாருங்க. ரோமர் எழுதியிருக்காரு, கொரிந்தியருக்கு எழுதியிருக்காரு, பிலிப்பியருக்கு எழுதியிருக்காரு, கலாத்தியருக்கு எழுதியிருக்காரு, எபேசியருக்கு எழுதியிருக்காரு, தீமோத்தேயுக்கு எழுதியிருக்காரு, தீத்துக்கு எழுதியிருக்கிறாரு, எபிரேயருக்கு எழுதியிருக்காரு. பாருங்க, எவ்வளோ எழுதியிருக்காரு பாருங்க. அப்போ அவர் கமாலியேல் பாதத்தில் படித்தவர், அதிகம் படித்தவர். அதனால அவர் ஆண்டவர் மேலே அவ்வளோ பற்று இருந்தார். ஆனாலும் அவர் கிறிஸ்து யாருன்னு தெரியாததுனால அவர் அந்த இதை தப்பு செஞ்சார். ஆனால் அந்த தமாஸ்குக்கு போகும்போது கிறிஸ்து யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால அவர் கிறிஸ்து தான் உண்மையான கடவுள், உண்மையான யெகோவா வந்து கிறிஸ்து தான் அப்படின்னு அவர் தெரிஞ்ச உடனே அப்போ நானும் கிறிஸ்துவை போல பாடுபட்டு கிறிஸ்துவை போல மரித்து கிறிஸ்துவை போல உயிர்த்தெழ இந்த உலகத்தை நான் குப்பையாக கருதுகிறேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை பவுல். அதனால தான் சவுல் வந்து பவுலானார். அதுக்கப்புறம் தான் வந்து சவுல் வந்து பவுலானார். அவர் பாருங்க, அவர் ரோம குடிமகன், பெஞ்சமின் கோத்திரம், பரிசேயன், யூதன், இந்த மாதிரி அவருக்கு நிறைய இது எல்லாமே இருக்குது. அப்படி இருந்தும் ஆண்டவருக்காக அவர் ஊழியம் செய்யும்போது எவ்வளோ பிற இனத்தில் ஊழியம் செய்கிறது எவ்வளோ கடினம் தெரியும்ல. ஆனால் அவர் பாருங்க, ஃபுல்லாக பிற இனத்துக்கு தான் செஞ்சார். இப்போ இவங்கெல்லாம் வந்து நம்ம தோமையார் கூட நம்ம இடத்துக்கு வந்தார், அவரும் கொஞ்சம் கஷ்டப்படுறேன். ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கும் தெரியாது. அதை இன்னொரு இதில் பார்க்கலாம். ஆனால் பவுல் பார்த்தீங்கன்னா பிற இனத்துக்கு அதிகமாக செஞ்சார். போய் ரோமில் இப்போ இன்னைக்கு ரோம் வாட்டிகான் பெரிய ஒரு இத்தாலியில் ரோமில் தான் வாட்டிகான் அந்த ரோமன் கேத்தலிக்குடைய மெயின் இதுவே போப்பு அங்கே தான் இருக்கிறாரு. பாருங்க, அந்த ரோம் தான் அங்கே தான் போய் அவரை சிறை சேதம் பண்ணாங்க. ஆனால் அந்த இடத்துல பாருங்க, அந்த இடம் இன்னைக்கு ஒரு புனிதமான இடமா இருக்குது. அந்த இடத்துல கிறிஸ்துவ தலைமை குருவே அங்கே தான் இருக்கிறாரு. அப்போ அந்த அளவுக்கு வந்து அவருடைய பிரசங்கம் வந்து அந்த அளவுக்கு அவங்க மத்தியில் இருக்கு. அவர் ஜெயிலேருந்தே எத்தனை கடிதம் எழுதியிருக்காரு, எத்தனை பாடுகள் பட்டிருக்காரு, பசியாக இருந்திருக்காரு, தாகமாக இருந்திருக்காரு, நிர்வாணமாக இருந்திருக்காரு, அடி வாங்கியிருக்காரு, வேலை செஞ்சு சாப்பிட்டு, அவர் இத்தனைக்கும் பெரிய விஷயம், வேலை செஞ்சு சாப்பிட்டுக்கிறாருங்க. இப்படிப்பட்ட தேவனை, இப்படிப்பட்ட ஒரு சீடன், அப்போஸ்தலன், அவர் சொல்றார், அதில் எல்லாருக்கும் நான் கடையவன் அப்படின்னு வேற சொல்றாரு. அப்போ பாருங்க, அவருடைய ஊழியம் நம்ம யாராலும் பண்ண முடியுமா? ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பவுல் ஊழியம் பண்றேன், பவுல் ஊழியம் பண்றேன்னு சொல்லவே சொல்லாதீங்க. அந்த ஊழியெல்லாம் யாரும் பண்ண முடியாது. புரியுதுங்களா?
நான் பவுல் வழியில் வேணா போகிறேன் அப்படின்னு சொல்லுங்க, நான் பவுல் ஊழியம் பண்ணுறேன்னு மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. அந்த மாதிரி அடிபட்டு வதப்பட்டு பசி பட்டினி அந்த வேலை செஞ்சு சாப்பிட்டாருங்க. கூட பின்னிருக்காரு. அந்த மாதிரி வேலை செஞ்சு அவருக்கும் உடன் இருக்கிற ஊழியக்காரங்களுக்கும் அவர் வேலை செஞ்சுருக்காரு. அந்த மாதிரி பவுல் வந்து நானும் கர்த்தரை போல பாடுபட்டு கர்த்தரை போல மரித்து கர்த்தரை போல உயிர்க்கணும் அப்படின்னு இந்த உலகத்தை நான் இருப்பதை எல்லாத்தையும் குப்பையாக கருதுறேன்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து உலகத்தை வெறுத்து தேவனோடு சஞ்சரித்தவர். அப்பேற்பட்ட பவுலை பற்றி தான் நம்ம இப்போ பேசுகிறோம். அப்படி ஒரு ஊழியம் வந்து யாரும் பண்ண முடியாது, யாரும் பண்ணுறேன்னு தயவுசெய்து சொல்லாதீங்க. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலயமா இதை நான் உங்களுக்கு அறிவிப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.